So லோலன் ஒரு கம்பெனி விஎஃப்எக்ஸ் அவங்க வந்து இப்போ தான் இது பண்ணியிருக்காங்க.
இல்ல ப்ரோ, இப்போ வந்து நம்ம நீங்க வந்து கேட்டது வந்து குட் பேட் அக்லி தான் கேட்டீங்க.
ஸோ அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம்லேயும் அவங்க தான் பண்ணது, கேப்டன் அமெரிக்கா எல்லாமே அவங்க தான் பண்ணது. இப்போ மறுபடியும் அவங்க இப்போ பண்ணுறாங்க. அப்போ இது எப்படி ஓடாதுன்னு இவங்க சொல்லலாம்? குட் பேட் அக்லி மட்டும் தான் ஓடுது எப்படி?
நான் ஓடு நான் ஓடுறேன்னு சொல்ல ப்ரோ. நான் கிளாஸ் வந்தா இவர் கிளாஸுக்கு கேட்டாரு, நான் கிளாஸ் வந்தா அது வந்து யாரு தான் ஜெயிப்பான்னு தெரியும்.
போன டைமே துணிவு வாரிசு கூட கிளாஸ் வந்துச்சு.
ஆ அதுல யாரு ஜெயிச்சான்னு தெரியும், உங்களுக்கே தெரியும். நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இது இதுவே ஜில்லா வீரமும் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்த படமும் படங்களும் இருக்கட்டும், எது ஜெயிச்சு?
சரி ஓகே.
ஆழ்வாரஸ் போக்கிரி வந்து அது வந்து போக்கிரி தான் ஜெயிச்சு, அது நானே சொல்லுவேன் நான். இதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் கிளாஸ்ன்னு வந்தாலே யார் ஜெயிப்பா நீங்களே சொல்லுங்க.
சரி, ஜில்லா வந்து எது எதனால ஓடலன்றீங்களா?
அதாவது நீங்க கேட்குறது இப்போ எப்படி இருக்குன்னா, பிளே ஆஃபுக்கு மும்பை போல, இப்போ சென்னையும் போல, அதை பற்றி என்ன கேட்குறீங்க கேட்குறீங்க.
அப்படி இல்லை, சீரியஸா இல்லை, இதோட முடிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் வேணா சண்டை தான் போகும் அப்படின்னு.
ஆமா.
இல்ல இப்ப வீரமோட இப்ப விடாமுயற்சி வந்துச்சுல, அதுல கூட ஒரு சீன் கூட ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி காட்டினாங்க Ajith சார்.
ஆ ம்
அந்த அதெல்லாம் பார்க்க
ஸோ அதை பற்றி நீங்கள் Ajith சாரோட ஃபேனு, தீவிரமான ஃபேனு, நீங்கள் அதை பற்றி சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அவர் வந்து இல்லை Ajith சார் ப்ரோ, Ajith சார் ஃபேனே கிடையாது ப்ரோ. இங்கே பாருங்களேன், யார் ஃபேன்? ஐயோ இருங்க.
தனுஷ் சார்
ஆ யார் ஃபேன் ப்ரோ? நானு இவர் கேட்டதுக்கு நான் நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன் ப்ரோ.
சரி ஓகே, அந்த ஸ்டண்ட் வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் அவர் ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணுறாரு ப்ரோ.
அதில் வந்து ஆரவும் இருந்திருப்பாங்க, ப்ளஸ் இவர் இவர் இருந்திருப்பாங்க இல்லையா?
இப்போ இப்போ அதே நீங்கள் ஸ்டண்ட் வீடியோ பற்றி கேட்கும்போது கோர்ட்லேருந்து தான் விஜய் சாருக்கு அடிபட்டுச்சு, அதுக்காண்டி இது பண்ண முடியும். அவங்கவுங்க ஹார்ட் ஒர்க்கு அவங்கவுங்க போடுறாங்க ப்ரோ.
ஆக்சுவலி வந்து ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் இருக்குதான். ஆனால் ஒருத்தவங்க இறக்கி இன்னொருத்தவங்க பேசக்கூடாது, அதை தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
ம்
ஏன்னா Ajith சாருக்கு வந்து நிறைய இல்லை, Ajith சாருக்கு வந்து நான் உண்மையிலேயே சொல்கிறேன், அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்தார்.
இல்லை இல்லை நீங்கள் தான் ப்ரோ, இவர் தான் உங்களுக்கு கேள்வி கேட்டாரு.
நிறைய இதில் போன் இதெல்லாம் ஆக்ட் இதாகி ஸோ அப்படி இருந்து அவங்க அந்த ஸ்டண்ட் பண்ணாங்க, அது பெரிய விஷயம் தான், ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வந்து வீரம் படம் தான் ஓடிச்சு, இல்லை அது மட்டும் தான் ஓடிச்சு.
நான் ஓடுச்சுன்னு சொல்லலை, கிளாஸ்ல யார் ஜெயிப்பாங்கன்னு கேட்டீங்க, நான் அதுக்கு பதில் சொன்னேன்.
கண்டிப்பாக Ajith சார் தான்
நான் கேமரா இங்கே மைக் இங்கே வச்சா தான் என் வாய்ஸ் கேட்கும் அதில்.
Ajith. ஆனால் ரெண்டு இல்லை, ஆல்ரெடி ரெண்டு பேருமே ஜெயிச்சேன்னு சொன்னால் சமூகமாக இருக்கும். ஏன்னா தலை தளபதி அப்படின்ட்டு.
சரி ஓகே ப்ரோ, தலை தளபதி ரெண்டையுமே ஜெயிச்சாங்க ப்ரோ.
பார்த்தேன் ப்ரோ, அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது. எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் விட்டாங்க. இருந்தாலும் சர்ப்ரைஸாக தான் இருந்தது. இது இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்தது இல்லை Ajith சாரை இந்த மாதிரி மூணு இதில். ஆல்ரெடி நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் சாரோட படம் மார்க் ஆண்டனி பார்த்துருப்போம், நல்லா எடுத்திருந்தாரு. ஸோ அதே மாதிரி லைக் ரெட்ரோ கேங்ஸ்டர் சைடில் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு. அந்த மிடில் ஃபிங்கர்லாம் எக்ஸ்பெண்ட் பண்ணல, நல்லா தான் இருந்தது ப்ரோ. அதெல்லாம்
யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அந்த ஒரு மிடில் ஃபிங்கர் Ajith சார்னாவே அந்த ஒரு எயிட்டீன் பிளஸ் இருக்காதுன்னு ஃபேமிலி ஆடியன்ஸ் கெஸ் பண்ணுவாங்க.
ஆ இல்லை ப்ரோ, இப்போ வந்து அதான் இப்போ அந்த நம்மளுக்கு கேங்ஸ்டர் லுக்குக்கு என்னென்ன வேணுமோ, இப்போ மங்காத்தா பார்த்தீங்களா அது எப்படி இருந்துச்சுன்னு, ஸோ லைக் that அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கலாம்ல அந்த மாதிரி தான்.
இப்போ குட் பேட் அட்லி டைட்டில் வச்சிருக்காரு.
ஆ
ஆதிக் ரவிச்சந்திரன் எந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர்ல கொடுப்பாருன்னு
அதுதான் ப்ரோ, நம்ம மார்க் ஆண்டனி பார்த்துருக்கோம்ல, ஒரு ஜேர்னர் லைக் அந்த மாதிரி தான் தெரிஞ்சால் மேபி அதுவாக கூட இருக்கும். நம்ம போஸ்டர் பார்த்து எதுவும் முடிவு பண்ண முடியாது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த ட்ரெய்லர் ஏதாவது தெரியும்.
இது எல்லாரும் எதிர்பார்த்தா விடாமுயற்சி அப்டேட் வரும்னு. ரீசெண்டாக ஒரு விடாமுயற்சி அப்டேட்ல கூட ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி அதெல்லாம் பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கு Ajith சார்?
ஆ ஆமாம், நானும் தலை ஃபேன் தான், வெயிட்டிங்கில் தான் ப்ரோ இருக்கேன். ஸோ அதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை பற்றி இன்னும் அப்டேட் எதுவும் தெரியல. இப்போ இப்போதைக்கு இது விட்ருக்காங்க, அதுவே நல்லா இருக்கு.
பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, அது எப்படி இருக்கு?
தலை பொங்கலாக இருக்கும், அவ்வளோதான், நல்லா இருக்கும்.
ப்ரோ பார்த்தோம் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ, சூப்பராக எடுத்திருக்காங்க ப்ரோ. ஃபர்ஸ்ட் லுக் லுக் இருக்கும் போதே எங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களால் வெயிட் பண்ண முடியல ப்ரோ. என் ஃப்ரெண்டு சொல்லுவான் ப்ரோ, இதுக்கு மேலே
மூணு கெட்டப் எப்படி இருந்து மூணு லுக்கு
சூப்பராக இருக்குது ப்ரோ. அவர் மிடில் ஃபிங்கர் காட்டிருக்கிறதுலாம் வேற லெவல் ப்ரோ. மார்க் ஆண்டனி மாதிரி அதோட ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ப்ரோ.
டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படம் இருக்குன்னு எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பாக இருக்கும் ப்ரோ.
ஆதிக் ரவிச்சந்திரனோட டைரக்ஷன்ல தலை நடிக்கும் போது எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு நம்ம போகிறத விட நம்மள டேரெக்டாக போகிறத விட சூப்பராக இருக்கும் ப்ரோ. நம்ம தலை படம்னா நம்ம சொல்லவே தேவையில்ல.
இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, எப்படி
பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, வெயிட்டிங் தான் ப்ரோ. எங்கள் பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ண முடியுமான்னு தெரியல, அதான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், பக்காவாக பார்க்குறோம் ப்ரோ.
பொங்கல் போது GOAT படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி இருக்கும்?
எக்ஸ்பெக்டேஷன் இல்லை ப்ரோ, சூப்பராக பண்ணால் நல்லாயிருக்கும் ப்ரோ.
நல்லா இருக்கு. இந்த மாதிரி பார்த்ததில்ல தலையை. மங்காத்தாக்கு அப்புறம் இந்த கெட்டப் இப்போ தான் பார்க்குறோம். மூணு வேரியேஷன் கொடுத்துருக்காரு. எல்லாம் ஒரே கெட்டப்பாக இருக்குமா இல்லை தனித்தனியாக இருக்குமான்னு தெரில. பட் வெயிட் பண்ணுறேன், தலை படத்துக்கு வெயிட் பண்ணுறேன். ரொம்ப நாள் கழிச்சு மங்காத்தா மாதிரி ஒரு மாஸ் படம் வந்துச்சுன்னா யாருக்கு தான் பிடிக்காது. துணிவு படம் அந்த அளவு இருந்துச்சு, பட்டு ஓவர் எக்ஸ்பெக்டேஷனில் வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் தான் சர்டிஃபிகேஷன் பண்ணிச்சு. குட் குட் லக் பார்ப்போம். ஆதி ஆதிக் ரவிச்சந்திரன் மார்க்காண்டன் எடுத்திருந்தாரு, அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்கான்னு பார்ப்போம். ஐ வெயிட்டிங்.
ஓகே ப்ரோ, மூணு மாடலேஷன்ல நிக்கிறாரு, அதுல ஒன்று மிடில் ஃபிங்கர் காட்டியிருக்காரு, அதை பார்க்கும்போது
ஆ ம் அது பிரச்சனை இல்லை ப்ரோ. இப்போ காமனாக எல்லா மூவிலையும் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கிலீஷ் மூவிஸ்லாம் வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. தமிழ் மூவிஸ்லேயும் மோஸ்ட்லி வருது. இது வந்து விஜய் பண்ணாலும் Ajith பண்ணால் மட்டும் தான் பெருசாக காட்டுறாங்க. அது விஜய் பண்ணால் பெருசாக கொண்டு வராங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அதான் விட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதான் எல்லாரும்.
ஓகே ப்ரோ, எல்லாருமே எதிர்பார்த்தா விடாமுயற்சி அப்டேட் வரும்னு பார்த்தாங்க. அதை தாண்டி குட் பேட் அக்லி அப்டேட் வந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க? பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது.
விடாமுயற்சிக்கு வெயிட் பண்ணுறோம். தலை தலை படம் வந்தாலே வெயிட்டிங் தான். மாசாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். எல்லா எந்த படம் வந்தாலும் வெயிட்டிங் தான் ப்ரோ.
ஏன் தலை படம் எப்பயுமே பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும், இந்த படமே பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, அதை எப்படி பாக்குறீங்க?
தலை பொங்கல் மாதிரி பார்க்கலாம். எல்லாருக்கும் தலை தீபாவளி தலை பொங்கலும்பாங்க. ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்துச்சுன்னு நினைக்கிறேன் தலை தீபாவளி வந்துச்சு. அதுக்கப்புறம் தலை பொங்கல் நல்லா இருக்கான்னு பார்ப்போம். வெயிட்டிங். விஸ்வாசம் அது மாதிரி நல்லா பண்ணுச்சு பொங்கலுக்கு வந்து, அதுதான் வெயிட்டிங்.
பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கிறார் தலைவர்.
என்ஜாய் பண்றீங்க. அதான்
அவர் எப்பயுமே தலை தான், தமிழ்நாட்டுக்கு சிங்கம். அது ஒரு சிங்கம் தான், வேற எதுவுமே கிடையாது.
மூணு லுக் ஒரே கெட்டப்ல மூணு ஸ்டைலா நிக்கிறாரு, எப்படி இருக்கு?
வெவ்வேறு விதமாக இருக்கிறார் பார்க்கறதுக்கு. அல்டிமேட் ஸ்டார் அவர் வந்து யாரும் குறை சொல்ல முடியாது. அவர் வந்து தலை மாத்திரம் ஊன்னு வச்சுக்க தமிழ்நாடு அலறங்க. அந்த மாதிரி எல்லாரும் எலெக்ஷனுக்கு வந்தால் நூறு பேர் கூட்டத்தை சேர்த்துறாங்க.
ஒரு ஒன்று ஒண்ணுல வந்து
அவர் கூட்டம் கை நீட்டாருன்னு வச்சுக்க அடுத்த சிஎம் அவர் தான். ஆனால் அவர் வராமல் இருக்கிறார் இது வரைக்கும். வந்துட்டாருன்னா அவர் தான் சிஎம்ஏ.
எல்லா எல்லாருமே விடாமுயற்சிக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ குட் பேட் அக்லியோட ஃபர்ஸ்ட் லுக் வந்திருக்கு, விடாமுயற்சி இன்னும் அப்டேட் வரல, அது எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு?
ஆ அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
அதில் கூட ரீசெண்டாக கூட ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, வீடியோ கூட வந்துச்சு.
பண்ணுவார், எல்லாம் பக்கம் சூப்பராக பண்ணுவார்ண்ணா.
ஓகே, தலைப்படம் வந்து இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. எல்லா பொங்கல்லையும் தலைப்படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த இந்த படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது.
பயங்கரமாக இருக்குண்ணா. தருமபுரி கிருஷ்ணகிரியில் தலை படம் வந்தாலே சும்மா அலறும் அந்த ஏரியாவில். என் ஊர் வந்து கிருஷ்ணகிரி தான். சாந்தி தேட்டர் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. Ajith படம் வந்தால் அலறும் அப்படியே தேட்டருங்க. தலைன்னா தலை பொங்கல் தான் ரிலீஸ் ஆகணும், அது எந்த மாற்றமும் கிடையாது. தலைன்னா தலை பொங்கல் தான்.
ஓகே,
தமிழ்நாட்டுக்கு ஒரே தலை தான், வேற எவனுமே கிடையாது.
ஆல்ரெடி அவருக்கு ட்ரிபிள் ஏன்றது கொஞ்சம் ஃப்ளாப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம மார்க் ஆண்டனியில் தான் பார்த்தோம்.
ட்ரிபிள் ஏ மட்டுமா?
இதுக்கப்புறம் இந்த இது எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதை சொல்லுங்கள்.
அதான் ப்ரோ, இதுக்கு முன்னாடி கொடுத்தது மாதிரி ட்ரிபிள் ஏ மாதிரி இல்லாமல் மார்க் ஆண்டனி மாதிரி கொடுத்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதுக்காண்டி த்ரிஷாலன் மகேந்திரா அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் மார்க் ஆண்டனி மாதிரி டீசெண்டாக கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
டைட்டில் எப்படி இருக்கு? குட் பேட் அக்லின்னு வச்சிருக்காங்க.
கொஞ்சம் நல்லா தான் ப்ரோ இருக்குது.
அந்த டைட்டிலுக்கு உங்களுக்கு எப்படி இம்ப்ரெசிவாக ஒருத்தவங்க பார்த்தா இம்ப்ரெசிவாக இருக்கும் இல்லையா? ஸோ விடாமுயற்சி அதெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்தது. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கிலீஷில் கொஞ்சம் விட்டுருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி வந்து நினைக்கிறதுக்கு வந்து ஒன்றும் இல்லை ப்ரோ. அதை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்க அந்த டாபிக் அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி கூட இருக்கலாம். அது மூணு கேரக்டராக கூட இருக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் லுக்லேயும் மூணு கேரக்டர் தான் வருது. இப்போ ஒரு கேரக்டர் நல்லது, ஒரு கேரக்டர் கெட்டது, ஒரு கேரக்டர் அக்லியா, இந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ நம்ம வந்து டைட்டிலை வச்சு நம்ம வந்து இது பண்ண முடியாது. படத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. அதனால் அது வந்து நம்ம டைட்டில் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது ப்ரோ. அது வந்து அவங்க படம் டீம் தான் முடிவு பண்ணுறாங்க.
ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதுதான் ப்ரோ, இதுக்கு முன்னாடி கொடுத்த படம் மாதிரி இது கொடுக்காம டீசெண்டாக மார்க் ஆண்டனி மாதிரி கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ப்ரோ.
பொங்கல் அப்போ இது ஜில்லா ப்ளஸ் வீரம் ரிலீஸ் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சுன்னா யார் வந்து கொஞ்சம் ஹைலி ஹையஸ்டில் இருப்பாங்க, ஸோ லோவில் இருப்பாங்கன்னு சொல்லுங்க.
கிளாஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு வந்துச்சுன்னா அது வந்து எப்படி வந்து Ajith சார் தான் வருவார். அது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அது
அப்போ விஜய் சார் கோட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? வெங்கட் விஎஃப்எக்ஸ் இல்லை, ஆல்ரெடி விஎஃப்எக்ஸ் வந்து லோ லோலான்னு ஒரு கம்பெனி இருக்குது.
கோட்டுக்கு வந்து நான் கோட்டு வரவே இல்லையே. இப்போ நம்ம கோட்டை பற்றி பேசல ப்ரோ.
அந்த கம்பெனி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கம்பெனி ஆல்ரெடி வந்து அவெஞ்சர்ஸ் எண்டு கேமு ப்ளஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண விஎஃப்எக்ஸ் தான் இப்போ வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கேப்டன் இது சென்னை.
இருங்க இருங்க இருங்க.
அல்டிமேட் ஸ்டார் Ajith சார் வாழ்க.